الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل. أعوذ بالله من الشيطان. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا أنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீர்வாக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, குர்ஆனில் கூறியிருக்கிற முன் அறிவிப்புகள். குர்ஆனில் கூறியிருக்கும் முன் அறிவிப்புகள், அதில் சில இதை கொடுத்துருக்காங்க. ஒரு 10 இது கொடுத்துருப்பாங்க. நிறைய இருக்குது, இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டனாக 10 இதை கொடுத்து அது விளக்கம் கொடுத்துருக்காங்க. தமிழகத்தோடு சேர்ந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி இது பண்ணாங்க. சரியா? நம்ம இப்போ அதை பார்க்க போகிறோம். அதில் ஒவ்வொரு தலைப்பாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு என்னன்னா, முஸ்லீம்களின் வெற்றி பற்றி முன்னறிவிப்பு. முஸ்லீம்களின் வெற்றி பற்றி முன்னறிவிப்பு பற்றி வந்து சொல்லியிருக்காங்க, குர்ஆனில் கூறியிருக்கான். அது எந்த வசனத்தில் கூறியிருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். முஸ்லீம்களின் வெற்றி பற்றி முன்னறிவிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மிகவும் சிரமத்திற்குரிய நிலையிலும் பலவீனமான நிலையிலும் இருந்தபோது இவ்வசனம் 73 அத்தியாயம் 20வது வசனத்தில் அருளப்படுகிறது. பாதி இரவோ மூன்றில் ஒரு பகுதி இரவோ தொழுதால் போதும் என்று அல்லாஹ் இவ்வசனத்தில் கூறுகிறான். இப்படி கூறும்போது உங்களில் நோயாளிகளுக்கும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவோரும் இனிமேல் உருவாகுவார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான் என கூறுகிறான். நோயாளிகள் உருவாவதை யாரும் சொல்லிவிட முடியும். முஸ்லிம்களாக வாழ்வதே சிரமமாக இருந்த காலகட்டத்தில் இந்த சமுதாயத்தில் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவார்கள் உருவாவார்கள் என்று இவ்வசனம் கூறுகிறது. அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவது என்பது ஒரு ஆட்சியை அமைத்து படை திரட்டி போர் புரிவதை குறிக்கும். இப்படி போர் புரிவோர் உருவாவார்கள் என்பதை அன்றைய சூழ்நிலையில் கணிக்கவே முடியாது. ஆனாலும் இறைவன் கூறியவாறு மிக சில வருடங்களிலேயே மாபெரும் இஸ்லாமிய ஆட்சி அமைந்து அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவோர் உருவானார்கள். இவ்வாறு முன்னறிவிப்பு செய்திருப்பது திருக்குரான் இறைவனின் வேதம் என்பதற்குரிய சான்றுகளில் ஒன்றாகும். புரியுதா? இறைவன் சொல்வதை என்றுமே செய்யாமல் இருந்ததில்லை, அதை செய்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதுதான் உண்மை. நமக்கு இட்ட கட்டளைகளை நாம் செய்கிறோமா என்றால் சூழ்நிலையில் கருதி தவிர்த்து கொண்டே போகிறோம், காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம், அதை தவிர்த்து கொண்டிருக்கிறோம். இனியாவது முடிந்த வரை இறைவன் சொன்னதையும் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழியையும் செய்யக்கூடியவர்களாக முயற்சித்து மேலும் மேலும் அதிகமான நன்மைகளை சேர்த்து கொண்டு பயணிப்பது தான் சிறந்தது என்பதுதான் மனித குலத்திற்கு இறைவன் கொடுத்த வரம். நாம் அந்த வரத்தை இலகுவாக அடைய எண்ணற்ற வழிகளை ஏற்படுத்தியுள்ள இறைவன் சிரமத்துடன் தான் இன்பம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் மனிதன் வாழ்வது சிறப்பாக அமையும் என்பதுதான் உண்மை. ஆகையால் அனைவரும் நீங்கள் சிரமம் பார்க்காமல் இலகுவாக நன்மைகளை செய்து இறைவனை போற்றி புகழுமாறு துவா செய்து கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். துன்பம் எப்படியாவது வந்தே தீரும். சோதனை உள்ளாக்கப்பட்டு கொண்டே தான் இருப்போம். நாம் இன்பத்தில் திளைத்து இருக்க முடியாது என்பதுதான் இந்த உலகம் காட்டிய தந்த வழி. ஆகையால் எப்படியாவது சோதனைகள் வரும், அதை உட்கொணர்ந்து தீரும். தீராமல் ஒரு காரியம் இங்கு இல்லை. ஆகையால் பொறுமை காத்து அதனை தீர்க்க என்ன வழி என்பதை தேடாமல் ஒடுங்கி அடங்கி உட்கார்ந்து விடக்கூடாது என்பதுதான் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழி.
இன்ஷா அல்லாஹ் அனைவரும் புத்துணர்ச்சியுடன் இந்த நாளை அணுகி எந்த துன்பமாக இருந்தாலும் எந்த இன்பமாக இருந்தாலும் அனைத்து காரியங்களும் இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது என்று தன்னகத்தை வைத்துக்கொண்டு சிறப்பாக செயல்படுமாறு இந்த மாட்டு வண்டி பசங்க சார்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்கிற ஒரு சின்ன செய்தி, முன் அறிவிப்பு. இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அதை அறிய முடியாது. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவனுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் எதிர்ப்பவற்றை அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது தூதர்களை, அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையே வேற்றுமை காட்டமுட்டும் செய்வற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம் என வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான்.
அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். ஓதிக்கிட்டே இருங்க, துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்மளை வந்து எளியவர்களை வந்து அடக்குவதற்கு, கேவலமாக பேசுவதற்கு இந்த வலியவர்கள் மிக மோசமாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, பணக்காரர்களும் அதிகாரப்படை திமிர் படைத்த நிர்வாகிகள் ஒருவர் இன்னொருவரை அடக்குவதை ரசித்து ருசித்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான தண்டனையை கண்டிப்பாக இறைவன் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் கண்டிப்பாக கொடுப்பான் என்பதுதான் உண்மை. ஒருபோதும் நமக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று எண்ணக்கூடாது. எதை ஒருவன் பொறுத்து கொள்கிறானோ அவனுக்கான நீதி கண்டிப்பாக இறைவன் புறத்தில் இருக்கிறது என்பதை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக சிரமமாக இருந்தாலும் இலகுவாக கடந்து சென்றால் அதற்கான பலனை அவன் கண்டிப்பாக பெற்றே தீர்வான் என்பதுதான் நபிகள் நாயகம் நமக்கு காட்டி தந்த வழி. இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக உங்களுக்கும் எனக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அமைதியும் அருளையும் புரிவானாக என்று சொல்லி, நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவிகள் செய்யுங்கள். அனைத்தும் ஒன்றுக்காக தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தில். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அடைய இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, யாரெல்லாம் வந்திருக்கீங்க? யாரோ சிரிக்கிற மாதிரி இருக்குது. நான் சொல்லியிருக்கேன், இறைவன் பாதையில் வந்து கிண்டலோ கேலிகளோ யாராவது செஞ்சீங்கன்னா நான் டைரெக்டாக ஹைடு கொடுத்துருவேன். அப்புறம் கோச்சிக்க கூடாது. நான் வந்து எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாது. எனக்கு அந்த விஷய அங்கே வந்து நல்ல செய்திகள் இருக்கணும். ஏன்னா வந்து பார்க்குறவங்க அந்த செய்தியை படிக்கிறவங்களா இருக்கணும். அதை எடுத்துட்டு உங்கள் கிண்டல் கேலிகளை வந்து அது உள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க. அது எனக்கு பிடிக்காது. நான் டைரெக்டாக ஹைடு பண்ணிட்டேன்னா அப்புறம் கோச்சிக்க கூடாது, வருத்தப்படக்கூடாது. சரியா? கிண்டல் கேலிங்கிறது வேறு தளம். இது நான் இங்கே வந்து சொல்ல வர்ற விஷயங்களை அவங்க வந்து அறிவுபூர்வமான கேள்விகளை எழுப்பணும். அதுக்கு நான் பதில் தேடி உங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் இங்கே விஷயம். அதுக்கு தான் இந்த இறைவனின் பாதை போட்டுக்கிட்டு இருக்கேன். இது மல்டிபிள் சேனலு, எல்லா விஷயமும் இங்கே இருக்கும். நீங்கள் ஜாலியாக விளையாடணும் போகணுன்னா அதுக்கு வேறு லைவ் இருக்குது. நான் சொல்கிறது இறைவனின் பாதை இந்த விஷயம். சரியா? அதனால் அதுக்கான பதில்களை, அதற்கான கேள்விகளை கேளுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பதில்களை சொல்லுங்கள் அந்த மெசேஜில். அதை வந்து படிக்கிறவங்க வர்றவங்க பார்ப்பாங்க. சரியா? அதான் ஒரு சின்ன செய்தி. வாங்க, யார் யார் வந்தீங்க? அப்துல், எம்டி அப்துல், அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. வாங்க முகில, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எப்படி போய்கிட்டு இருக்கு? அப்புறம் யார்? நமது கடமை வாங்க. அப்புறம் சருமி, அலைக்கும் சலாம். சாமியா சருமியா? சருமி, அலைக்கும் சலாம் வாங்க. அப்புறம் யார் வந்திருக்கீங்க? ஆமாம், இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் வாங்க. நிறைய விஷயங்களை படிங்க, நிறைய நியூஸுகளை கேளுங்க, நிறைய தளங்களை போய் பாருங்க. ஒரே தளத்தை பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச தளத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் கிடையாது. எனக்கு பிடிச்ச சேனல் தான் பார்ப்பேன், எனக்கு பிடிச்ச விஷயந்தான் பார்ப்பேன், அதெல்லாம் தப்பு. எல்லா விஷயங்களையும் பார்க்கணும். கிறிஸ்டின் என்ன சொல்கிறாங்க, இந்து என்ன சொல்கிறாங்க, யூதன் என்ன சொல்கிறான், யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க, முஸ்லீம் என்ன சொல்கிறாங்கிறதெல்லாம், என்னென்ன சேனல் என்னென்னலாம் இருக்கும், என்னென்ன இன்ஃபர்மேஷனு, எந்தெந்த தலைப்புலாம் இதாக இருக்கும், கான்ட்ரவர்சியாக இருக்கும், அதெல்லாம் பார்த்து ஒரு சின்ன பேசிக் நாலேஜை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்த முடியும். நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் எதுவுமே புரியாமல் இருந்தோம்னா, ஜோசிக்காரெல்லாம் பாருங்கள், ஜோசிக்காரெல்லாம் நான் பெரிய லெஜண்ட் நினச்சிக்கிட்டீங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பேசிக்காக ஒரு புக்கை படித்து வச்சுக்கிட்டு மக்களுக்கு எல்லாம் என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எவனாச்சும் ஒருத்தன் வருவான், சொல்லுவான், கிளிக் ஆகிடும். அது அட்டன் பண்ண அட்டன் பண்ண தெரிய ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் ஆளை வெளியே வச்சுருப்பான், அவங்க முன்னாடியே மியூசிக் கதறிச்சு அந்த ஆடியோ மூலியம் கேட்டுருவாங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரு தொழில் மூலியமாக போகும்போது அதுக்கு தானே தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த மனுஷனுடைய என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு எல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். அவங்ககிட்ட போய் சொன்னோம்னா அவன் அப்படியே ஆச்சுமா, அப்படியா அப்படியா ஆ ஆ என்னமோ அவர் அப்படியே புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பேசிக் இப்போ பாடத்தை படித்தோம்னா என்ன வேணாலும் பேசலாம். அதனால் பேசும்போதெல்லாம் புதுசாக இருக்கிற மாதிரி தெரியும். மேடையில் உள்ளவங்களாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? ஒன்றுமே பேசல, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன புதுசாக பேசிட்டாங்க சொல்லுங்கள்? நீங்கள் எல்லா மேடையிலையும் போய் பார்க்குறீங்களே, என்ன அவங்க புதுசாக? அந்த சூழ்நிலை தகுதி ஒரு 2-3 மெசேஜ் பேசி மீதி பழசு தான் பேசிக்கிட்டு இருப்பான். அதனால் அவங்களாம் பெரிய அறிவாளி, நம்மளாம் முட்டாள்னு நினைக்கவே கூடாது. சரியா? அவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது.
நம்ம சிந்திக்கிற அளவு கூட அவன் சிந்திக்க மாட்டான் படித்தவன். ஏன்னா அந்த படித்தவன் என்ன பண்ணுவான்னா, அந்த புக்கு மட்டும் தான் படிச்சிருப்பான், வேறு எந்த அனுபவமும் இருக்காது. ஒரு அனுபவமாக செய்கிற ஒருத்தவன் வேலையை படித்தவன் செய்ய முடியாது. உண்மை அதுதான். அது தெரியுமா உங்களுக்கு? படிச்சுட்டு வரான் பாருங்க, அவனால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அனுபவ ரீதியாக சின்ன வயசுல படிக்காமலே அந்த தொழில் கற்றுக்கிறான் பாருங்க, அவன் ஈஸியாக சொல்லிட்டு தீர்வு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் உண்மை. என்றைக்கும் பயிற்சி தான் இது பண்ணுமே தவிர படித்தவனுக்கு எந்த ஒரு விஷயம் கிடையாது. படித்த பட்டத்தை வச்சுக்கலாம், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு. எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அந்த விஷயத்தை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நல்லா உலகத்தை பாருங்கள், படித்தவன் முதல் இடத்துல இருக்கானா இல்லை அவனுக்கு வேலை கொடுக்குறவன் படித்தவனாக இருக்கானா அங்கே பாருங்கள். அவனுக்கு எல்லாத்துக்கும் வேலை கொடுக்குறவன் படிக்காதவனாக தான் இருப்பான், படித்தவனாக இருக்க மாட்டான். நீ நல்லா தேடி போய் பாருங்க, அதிகமாக படித்தவனாக இருக்க மாட்டான். அவன் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கிட்டு உலகத்துக்கு இது பண்ணுறவனாக இருப்பான். எப்படி இருந்தாலும் அவன் படிக்காதவங்க கீழே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். நல்லா போய் பாருங்க. அதனால் படிக்கிறது ஒரு நம்மளுடைய சிந்தனையை தூண்டுவதற்காக மட்டும்தானே தவிர அந்த செயல்களை யாராலும் செய்ய முடியாது. செய்கிறவன் செய்கிறவன் தான். சரியா? நீங்கள் நல்லா பாருங்கள், தூதர் நபிமார்கள்லாம் போய் பாருங்கள், அதிகமான பேரை ஆடு மேய்க்கிறவங்க மாடு மேய்க்கிறவங்க அப்படி தான் இருப்பாங்க. சரியா? அதனால் அவங்கெல்லாம் பெரிய உயர்ந்தவங்க, நம்ம ரொம்ப தாழ்ந்தவங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் போய் பாருங்கள், ஐடி ஃபீல்டில் வாழ்கிறவங்க எல்லாம் லோனை வாங்கி போயிட்டு லோனை வாங்கிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு கிடப்பான். நிர்வாகமே தெரியாது அவனுக்கு என்னன்னு. பணம் வரும்போது பெரிய கார் வாங்கிடுவான், வீடு வாங்கிடுவான். வேலை போயிடுச்சுன்னா அது யார் கட்டுறது? அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சிந்தனை தெரியாது, சிந்திக்க தெரியாது, என்ன ஃப்யூச்சர் என்ன விஷயங்கள்லாம் புரியாது. அனுபவசாலி போய் பாருங்க, நவுற மாட்டான், அசர மாட்டான், எந்த விஷயத்துலையும் சிக்க மாட்டான், சிக்கினாலும் நவுந்து வந்துடுவான். அந்த மாதிரி ஆளாக இருப்பான். அதுதான் அனுபவசாலி, அதுதான் அனுபவம். சரியா? அதனால் நம்ம வந்து என்றைக்குமே தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு அவன் பெரியவன் நம்ம தாழ்ந்தவன் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாருமே சமந்தான், எல்லாருக்கும் ஆறு அறிவு, எல்லாருக்கும் ஒரே பிளட்டு தான். சரியா? அவன் வந்து சிந்திச்சுட்டான், நம்ம சிந்திக்கல, அவ்வளோதான். எல்லாருக்கும் ஒரே மூளை தான். அது அந்த சிந்தனையை தூண்ட தூண்ட அந்த மூளை பயங்கரமாக நம்மளுக்கு மெசேஜ்களை கடத்திக்கிட்டே இருக்கும். இறைவன் அப்படி தான் செஞ்சு வச்சிருக்கான். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அந்த வேலையை நீங்கள் கற்றுக்குவீங்க. நீங்கள் செவ்வாய் நோக்கி போகணுமா, செவ்வாய் நோக்கி நீங்கள் போவீங்க. நீங்கள் என்ன இங்கே இறைவன் எதை தடுத்திருக்கானோ அதை செய்ய முடியாது. எது தடுக்கலையோ அதை உண்மையாக எல்லா மனிதனாலும் செய்ய முடியும். சரியா? எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம சோட போயிடுவோம், எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம டவுன் ஆகிட்டோம்னா அது நம்ம தான் காரணமே தவிர அவன் கிடையாது. சரியா? போராடி அனைத்து பெரியவர்களும் என்ன சுதந்திரத்துக்காக போராடினாங்க, எவ்வளோ மூர்க்கமாக போராடினாங்க, சுதந்திரத்தை பெற்றாங்களே இல்லையா?
அது அந்த அந்த கால சூழ்நிலையை ஏற்படுத்துவான் இறைவன். எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ அதையே நாம் உங்களுக்கு விரிவாக்கப்படுத்துவோம் என்பதுதான் உண்மை. நம்ம நினச்சிருக்க மாட்டோம், ஒரு மூர்க்கமாக போக மாட்டோம். பயந்துக்கிட்டு திரும்பிக்கிட்டு இது வேணும் அது வேணும் இது வேணும் குழப்பமாக இருக்கிற நிலைமையில உங்களுக்கு தேவையான ஒரு சின்ன விஷயங்களை இறைவன் கொடுப்பான். அதுதான் உண்மை. நம்மக்கிட்ட தான் இருக்குது. உறுதியாக நில்லுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கிறனால உங்களுக்கு தெரியாது, நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம் அந்த விஷயத்த, தெரியாது. உண்மை அதுதான். நம்மளுக்கு எது வேணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அது கிடைக்கும் போது நம்மளுக்கு தெரியாது, நம்ம அதை அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் உண்மை. மனுஷன் அதுதான் மறந்துடுவான். என்னென்னா ஏகப்பட்டதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம உறுதியாக தீர்க்கமாக ஒரு விஷயத்தை கேட்டால் தானே புரிய போகுது, இது வந்துருச்சு நம்மளுக்குன்னு. நம்ம தான் எல்லாம் பார்க்கறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் மறந்து போயிடுவோம். அதனால் நம்ம வந்து ஒரு குறிக்கோளோட வாழ கற்றுக்கணும். சரியா? இதுதான் வேணும். என்ன வேணும் உங்களுக்கு கேளுங்க, இறைவன்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். உறுதியோடு கேளுங்க. சரியா? நம்மளே மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு முடிவெடுக்க தெரியாமல் உட்கார்ந்தா அப்புறம் எப்படி கிடைக்கும்? உண்மை அதுதானே. குறை நம்மகிட்ட வச்சுக்கிட்டு இறைவனை போய் திட்டுறது தப்பு தானே. இறைவனை என்றைக்குமே திட்டக்கூடாது, காலத்தை திட்டக்கூடாது, மழையை திட்டக்கூடாது, காற்றை திட்டக்கூடாது. சரியா? இயற்கையை எந்த ஒரு விஷயத்தையும் நடந்துச்சுன்னா அதை திட்டவே கூடாது. அது உனக்கான நன்மையும் உனக்கான தீமையும் கொடுக்கறதுக்காக இறைவன் கொடுக்குற சோதனை. அந்த சோதனைகளை வந்து நீங்கள் திட்டுனீங்கன்னா அது இறைவனையே டைரக்டாக நேரடியாக திட்டுறதுக்கு சமானம். அதனால் இறைவனை திட்டுவதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை கடுமையாக பிடியில் பிடிப்பான். அதை நம்மளால் தாங்க முடியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இறைவனை போற்றி புகழுவதற்காக தான் இந்த உலகத்திற்கு வந்துள்ளோம். அது தவறு செய்துதான் வந்துள்ளோம் என்பதுதான் உண்மை. அனைவரும் அவரவர் வேத புத்தகங்களை படித்து தெரிந்து கொள்ளுங்கள் இறைவன் யார் என்பதை, தேடுங்கள் இறைவன் யார் என்பதை, உணருங்கள் தெரிய இறைவன் யார் என்பதை. அதை விடுத்துவிட்டு கண்டதை நோக்கி நாம் சென்றால் அந்த இறைவன் புறத்தில் நாம் சென்று நிற்கும் பொழுது கை சேதப்பட்டு அங்கேயும் நாம் தோல்வியை அடைவோம் என்பதுதான் உண்மை. அந்த மாதிரி தோல்விகளை அடையக்கூடாது என்றால் நாம் அதிகமான நன்மைகளை செய்து இன்ஷா அல்லாஹ் நாம் உயர வேண்டும் என்பதுதான் உண்மை. நீங்கள் அனைவரும் துவா செய்யுங்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அதுவே நம்மளுக்கு சிறந்தது பண்பு. சரி, இன்ஷா அல்லாஹ் நான் போயிட்டு வரேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும். அப்புறம் யார் வந்திருக்கீங்க? லத்தீஃபா அம்மா. லத்தீஃபா அம்மா, நீங்கள் வந்து மூத்தவங்க தானே, அவங்க தானே நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? தொழுதாச்சா? இன்ஷா அல்லாஹ். சரி, நான் முடிச்சிக்கிறேன். இது ரொம்ப நிறையா போணுச்சுன்னா நல்லா இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நாளை இன்னொரு நேரலையை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.